நான் எதை நினைச்சாலும் நடக்கவே மாட்டேங்குது. நான் எந்த வேலை தொடங்கினாலும் பலிக்கவே மாட்டேங்குது. நான் திரும்ப திரும்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கனே, இந்த கஷ்டத்திலிருந்து நான் எப்போ மீண்டு வருவேன் என்று நினைக்கிறீங்களா? நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? வாங்க, பிரபஞ்ச சித்தர் அவர்கள் சரக்கலை என்று ஒரு பயிற்சி வகுப்பு சென்னையில் ரெண்டு ஆயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை அஞ்சு மணி வரை சரக்கலை என்று என்று ஒரு பயிற்சி வகுப்பு நடத்துகிறாரு. இந்த சரக்கலை பயிற்சியை வகுப்பில் நீங்களும் கலந்து கொண்டு இந்த சரக்கலை பயிற்சியை கற்றுக்கிட்டு உங்கள் விதியை உங்களுக்கு தகுந்த மாதிரியே நீங்களே மாற்றிக்கொள்ள முடியும். இந்த சரக்கலை உங்களுக்கு தெரிஞ்சால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய விதியை உங்களாலே சரி செஞ்சு கொள்ள முடியும். நீங்கள் சரக்கலை கற்றுக்கொண்டீர்கள் என்றால் நீங்கள் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதில் வெற்றி மட்டும்தான் காண்பீர்கள். நீங்கள் சரக்கலை கற்றுக்கொண்டு கொண்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கும் எல்லாம் தான் நல்ல விஷயங்களும் நடந்துவிடும். நீங்களும் சரக்கலை முழு வீடியோ பார்க்கணும்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கு, கிளிக் பண்ணி சரக்கலையுடைய முழு விவரத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள்.